ஹலோ ஆல், நமஸ்காரம். டீச்சர்ஸ்க்கான ஸ்டோரி டைம் இது. குழந்தைகளுக்கு கிளாஸில் நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதா நினச்சி நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க. இது நான் எங்கள் ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் எப்போவுமே சொல்லுவேன், நீ பனிஷ்மெண்ட்டே கொடுக்கலம்மா, அந்த குழந்தைய ஜாலியாக இருன்னு சொல்லியிருக்க அப்படின்னு. இது நான் சின்ன பிள்ளைலேருந்து பார்த்துருக்கேன். டீச்சர் பனிஷ்மெண்ட் கொடுக்குறான்னா எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் ரியலாகவே அந்த குழந்தைகளுக்கு உரைக்கிறது, எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் அந்த குழந்தையில என்ஜாய் பண்ணுறதுங்கிறத நான் பார்த்துருக்கேன். For the sake of giving punishments கொடுத்தாக்கா நம்ம ச ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்தோம்னா டீச்சராக தரோலி அந்த குழந்தையில என்ஜாய் பண்ணும். பெஞ்ச் மேலே ஏற்றி நிற்க வைக்கிறதுன்னு நம்மலாம் படிக்கும்போது ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கும். பசங்க செம்ம ஜாலியாக நிற்கும். ஏன்னா ஒரு பேர்ட் வியூ கிடைக்கிறது அந்த கிளாஸோடது. பெஞ்ச் மேலேருந்து பார்க்கும்போது ஒரு பேர்ட் வியூ கிடைக்கும். அந்த வியூ ரொம்ப பிடிக்கும் குழந்தைகளுக்கு. ஏன் நிறைய பாய்ஸ் வந்து அந்த மாதிரி ஏதாவது தப்பு பண்ணிட்டு நிற்க வைக்க மாட்டாரான்னு இந்த சாருக்கு ட்ரிகர் ஆவார், நிற்க வைப்பாருன்னு தெரிஞ்சே ட்ரிகர் பண்ணி நின்றுண்டு அப்படியே ராஜா மாதிரி கம்பீரமாக எல்லாரையும் பத்தியா நின்றுட்டேன்னு ஒரு ஒரு ஜம்பம் காமிச்சுக்கும். இப்போ இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் என்னென்னா, get out of my class, stand outside the class, இது ஒரு ஒரு ரொட்டீன் டயலாகாக வச்சுட்டுருக்கா நிறையா டீச்சர்ஸ். நான் என் டீச்சர்ஸ்க்கும் சொல்கிறது தான், இதை பார்த்துட்டு இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் சொல்கிறேன். இந்த கெட் அவுட் ஆஃப் my கிளாஸை விட தரோலி என்ஜாயபிள் குழந்தைகளுக்கு இன்னொன்று கிடையவே கிடையாது. காரிடோர் ஸ்டே அந்த குழந்தைகளுக்கு அவ்வளோ பிடிக்கும். காரிடோரில் என்ன இருக்குன்னா உங்களுக்கு தான் ஒன்றும் இல்லை, முப்பது நாற்பது வயசுக்கு மேலே காரிடோர் அவ்வளோ பிடிக்கும் அந்த குழந்தைகளுக்கு. காலால் கிறுக்கும், சோத்தை கிறுக்கும், இன்னோவேட்டிவாக இன்னோவேட்டிவாக எத்தத்தையோ பண்ணும். ரெண்டா மூணா சேர்த்து நிற்க வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, கேட்கவே வேணாம், ஜாலி டைம் அதுக்கு. அது நம்மளாம் படிக்கும் பொழுது தோப்புக்கரணம் போட சொல்லி சொல்வா தெரியுமா? That's one of the best punishment. Punishment கொடுக்கறது அந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் உருப்படியாக உருப்படுறதுக்கான வழியாக இருக்கிற மாதிரி பனிஷ்மெண்ட்டாக கொடுங்க. அதுக்கு வலிக்கக்கூடாது, ஆனால் அது உருப்படணும். பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு அதை என்ஜாய் பண்ண விட்டுட்டு கிளாஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் அமுச்சு படிப்பே வராமல் பண்ணக்கூடாது. Think about it. நமஸ்கார்.